கர்த்தர் நல்லவர், கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வீடியோ மூலமாக நீங்கள் தேவனுக்கு கொடுக்க வேண்டிய ஐந்து முக்கியமான காரியங்களை உங்களோடு கூட ஷேர் பண்ண போகிறேன். முதலாவது காரியம், உங்களுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதையும் நீங்கள் தேவனுக்கு கொடுக்க வேண்டும். உன் முழு பலத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு மனதோடும் தேவனிடத்தில் அன்பு கூறுவாயாக என்பது தேவன் நமக்கு கொடுத்த முதலாம் கற்பனையாக இருக்குது. அதன் அடிப்படையில் நீங்கள் உங்களுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதையும் தேவனுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். இரண்டாவது, உங்களுடைய நேரத்தை நீங்கள் தேவனுக்கு கொடுக்கணும். நீங்கள் வேதம் வாசித்து ஜெபித்து தேவனோடு உறவாட உங்களுடைய நேரத்தை நீங்கள் தேவனுக்கு கொடுக்க வேண்டும். மூன்றாவது காரியம், உங்களுடைய தாலந்துகளை நீங்கள் தேவனுக்கு கொடுக்கணும். அதாவது தேவனுடைய ராஜ்யத்தில் உங்களுடைய தாலந்துகளை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். நான்காவது, உங்களுடைய பணத்தை நீங்கள் தேவனுக்கு கொடுக்க வேண்டும். மனதில் உற்சாகத்தோடு நீங்கள் பணத்தை கொடுக்கும்போது நிச்சயமாகவே அறுவடையை பார்ப்பீங்க. ஐந்தாவது காரியம், துதியும் கனமும் மகிமையும் தேவன் ஒருவருக்கே சொந்தம். நீங்கள் எப்பொழுதுமே உங்களை தாழ்த்தி தேவனுக்கே துதியையும் கனத்தையும் மகிமையும் கொடுக்க வேண்டும். இந்த ஐந்து காரியங்களை தேவனுக்கு நீங்கள் கொடுங்க. God bless you.